Hi hello guys, Priyanka versus Manimegalai இந்த பிரச்சனை இன்னமும் கண்டினியூஸாக ஆகிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த சண்டை கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை பக்கமாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது நடந்துச்சு. அதாவது priyanka என்ன ஒழுங்காக காம்பேரிங் பண்ண விட மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்தில் என்னை ரொம்பவே டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலைக்கு மக்களோட சப்போர்ட்டு அதிகமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நிறைய பேர் manimegalai மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமாக சொல்ல பார்த்தீங்கன்னா குரேஷி, சுனிதா, ஷகிலாமா, அது மட்டும் இல்லாமல் அமீர், பாவனி அப்படின்னு சொல்லிட்டு லைனாக அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலைக்கு எகேன்ஸ்டாக பேசிட்டாங்க. இப்போ manimegalai ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களாம். என்னென்னா யாரையுமே நான் நம்ப போகிறது கிடையாது, கடவுள் மட்டும்தான் என்னோட தலையை வந்து வணங்குவேன். இன்னொரு மெயினான விஷயம், நான் யாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டோ என்னை கலாய்ச்சாங்கன்றதுக்காகலாம் நான் வெளியே வர கிடையாது. என்னைய மன்னிப்பு கேட்க சொன்னாங்க இந்த ஒரு விஷயம் நான் பண்ணதால் priyanka கிட்ட. ஸோ அந்த விஷயம் என்னால் பண்ண முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த ஷோவை மொத்தமாக குவிக் பண்ணிவிட்டு வந்துட்டேன் அப்படின்றத ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. இதில் ஷகிலாமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இன்டர்வியூவில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, priyanka வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும், manimegalai மட்டும் நான் அவளும் ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணியிருக்கா, இது மட்டும் என்ன சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல கருத்தை எடுத்து வைக்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் பேசினதால என்னுடைய ரியல் அம்மாவே சும்மா இருக்காங்க. பட் எந்தெந்த அம்மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உள்ளுக்குள்ளே இருக்கவங்க நிறைய பேர் சும்படிச்சிட்டு இருக்காங்க, ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அதாவது குரேஷியை தான் இன்டெரக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இனிமேல் நான் யாருமே நம்ப போகிறது கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் ஆணித்தனமாக ஸ்ட்ராங்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் ஷகிலாமாவுக்கும் இவங்களுக்கும் அதாவது மணிமேகலைக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு மாதிரி ஒரு மாதிரி பழகி போயிட்டு இருந்தாங்க. இவங்க ஓப்பனாக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்னுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலையாகட்டும் பிரியங்காகட்டும் இவங்க ரெண்டு பேருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி யாருமே ஆடியன்ஸ் பேச வேணான்ற விஷயத்தை தான் மணிமேகலையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வீடியோக்கு மேலே போட்டுட்டாங்க. பட் இந்த விஷயம் தொடர்ந்து சண்டையாக போயிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் manimegalai priyanka பற்றி பேசிகிட்டே தான் இருக்காங்க தவிர priyanka இது வரைக்கும் manimegalai பற்றி பேசியோ இல்லை ஏதோ ஒரு ஆடியோவும் இன்ன வரைக்கும் போட கிடையாது அப்படின்ற விஷயம் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.